நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய் EPS தொண்ணூற்றி ஐந்து பென்ஷன் அதிக ஓய்வூதியம் நான்கு ப்ளஸ் நான்கு எட்டு சதவீதம் கணக்கீடு பற்றி மூன்று முக்கிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, எதன் அடிப்படையில் EPS தொண்ணூற்றி ஐந்து பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு அதிக ஓய்வூதியம் குறிப்பாக இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய் எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது, அதேபோல் நான்கு ப்ளஸ் நான்கு எட்டு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் எவ்வாறு கிடைக்கும், அதற்கான வழிமுறைகள் என்ன, வயதின் அடிப்படையில் இந்த சலுகைகள் வழங்கப்படுகிறதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூட எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் EPS ஓய்வூதியம் அல்லது இயலாமைக்கு பிறகு தகுதியான ஒழுங்கமைக்கப்பட்ட துறை ஊழியர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியத்தை வழங்குகிறது. பத்து ஆண்டுகள் தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் தங்களின் ஓய்வூதியத்தை எப்படி கணக்கிடுவது என்பது பற்றி இங்கே தெரிந்து கொள்வோம். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO அதன் உறுப்பினர்களுக்கான ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தை EPS நிர்வகிக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் EPFO உறுப்பினர்கள் தங்கள் சேவை காலம் அல்லது சம்பளத்தின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு மாதாந்திர ஓய்வூதியத்தை பெறுகிறார்கள். முந்தைய குடும்ப ஓய்வூதிய திட்டத்தில் உறுப்பினர்கள் இறந்த பிறகுதான் குடும்பங்களுக்கு ஓய்வூதியம் கிடைத்தது. EPS ஓய்வூதியத்தை பெற EPFO உறுப்பினர்கள் சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் பத்து வருட சேவை, ஐம்பத்தெட்டு வயதை எட்டியிருத்தல், பதிவு செய்யப்பட்ட EPFO உறுப்பினராக இருத்தல் மற்றும் அவர்களின் வேலை முழுவதும் EPS திட்டத்தில் தொடர்ந்து பங்களிப்பு செய்தல் ஆகியவை இதில் அடங்கும். EPF உறுப்பினர்கள் தங்கள் சேவையின் போது ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதிக்கு EPF தங்கள் அடிப்படை சம்பளத்தில் பன்னிரண்டு சதவீதம் பங்களிப்பார்கள். இது அவர்களின் முதலாளியின் சமமான பங்களிப்போடு பொருந்துகிறது. நிறுவனத்தின் பங்களிப்பு இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதம் EPS மற்றும் மூன்று புள்ளி ஆறு ஏழு சதவீதம் இபிஎஃப்பில் டெபாசிட் செய்யப்படுகிறது. EPS ஓய்வூதிய கணக்கீட்டிற்கான சூத்திரம்: மாதாந்திர ஓய்வூதியம் ஈக்குவல் டு ஓய்வூதியம் பெறக்கூடிய சம்பளம் இன்ட்டு ஓய்வூதிய சேவை டிவைட் பை எழுபது. ஓய்வூதியம் பெறக்கூடிய சம்பளம் கடந்த அறுபது மாதங்களின் சராசரி சம்பளம் அதிகபட்சம் பதினைந்தாயிரம் ரூபாய். ஓய்வூதியம் பெறக்கூடிய சேவை இபிஎஸ்ஸிற்கு வழங்கப்பட்ட மொத்த சேவை ஆண்டுகள். உதாரணமாக ரூபாய் பதினைந்தாயிரம் ஓய்வூதியம் மற்றும் பத்து ஆண்டுகள் பணிபுரிந்த ஒரு ஊழியர் மாதாந்திர ஓய்வூதியத்தை பெறுவார். மாதாந்திர ஓய்வூதியம் பதினைந்தாயிரம் ரூபாய் இன்ட்டு பத்து டிவைட் பை எழுபது ஈக்குவல் டு இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய். குறைந்தபட்ச சேவை காலம் பத்து ஆண்டுகள் இருந்தாலும் ஒரு ஊழியர் ஓய்வூதியத்தை பெற முடியும் என்பதை இந்த எடுத்துக்காட்டு நிரூபிக்கிறது. இருப்பினும் நீண்ட சேவை காலம் அதிக மாதாந்திர ஓய்வூதிய தொகையை விளைவிக்கிறது. ஓய்வூதியத்தை பெற உரிமை கோருபவர்கள் EPFO உறுப்பினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உறுப்பினர்களின் மரணம் ஏற்பட்டால் பரிந்துரைக்கப்பட்டவர்கள். ஆன்லைன் படிவம் பத்து டியை நிரப்ப வேண்டும். குறிப்பிடத்தக்க குறிப்பிடத்தக்க வகையில் இருபது ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட ஓய்வூதியம் பெறும் சேவை உள்ள உறுப்பினர்கள் இரண்டு ஆண்டுகள் போனஸ் பெறுகிறார்கள். உறுப்பினர்கள் ஐம்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அறுபது வயது வரை ஓய்வூதியத்தை ஒத்திவைக்க தேர்வு செய்யலாம். இந்த ஒத்திவைப்பு ஐம்பத்தி ஒன்பது வயதில் நான்கு சதவீதம் மற்றும் அறுபது வயதில் எட்டு சதவீதம் அதிகரிக்கும். ஐம்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அறுபது வயது வரை ஓய்வூதிய நிதிக்கு பங்களிக்க முடியும். இந்த வழக்கில் ஐம்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களின் சேவை மற்றும் சம்பளம் கூட ஓய்வூதிய கணக்கீட்டிற்காக கருதப்படுகிறது. இது அதிக ஓய்வூதிய தொகைக்கு வழிவகுக்கும். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.